தீவிரவாதி என்றது உலக ரீதி கொரில்லாருடைய வழிமுறை. கொரில்லாஸ் என்றது வரலாறு ரீதியாக திருப்பி பார்க்க முடியும், ஒரு மதத்துக்கு சொந்தமானதல்லது. தீவிரவாதி உள்ளவங்க மதத்தோட தொடர்பில்லாத கூட்டம். தீவிரவாதி உள்ளவங்க மதத்தை காரணமா வைப்பாங்க, அல்லது அவங்களுடைய இனமொரு சாட்டை காரணமா வைப்பாங்க. அவங்களோட குறிக்கோளை அடைய அதை பாவிப்பாங்க. எவனோ மதத்தை பாவிப்பான், எவனோ அரசியலை பாவிப்பான், எவனோ இனமொண்ட பாவிப்பான். இது தீவிரவாதிகளுடைய அடைஞ்சு கொள்கிறதுக்கு ஒரு ஆயுதம். ஏன் அவனுடைய தீவிரவாதியின் விடயத்தை தான் நான் செய்ய போறேன் என்று வர்ணிச்சு சொன்னால் எவனும் அவனோட சேர மாட்டாங்க, எவனும் அவனுக்கு ஆளாகாது. என்றாலும் அதை இனமொரு நோக்கத்தில் அவன் காட்டியாகியே தீர வேணும். இனமொரு காட்சியாக கொட போனாதான் தன்னுடைய அடக்களத்திலே அடையிறத்துக்கு ஆள் சேரும், பணம் வரும், அதிகாரம் வரும், பலம் உருவாகும்.